1, 2, 3, 4, 5, 6, 7, 8. 1169, 1170, 1171. அட கடவுளே, 1000 வாட்டி எண்ணிட்டு அப்பயும் தூக்கம் வர மாட்டேங்குது. Oh my God! தூங்கணும், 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 தூங்கியே ஆகணும். ஆஹா, தூக்கம் வர மாட்டேங்குதே. என்ன தூங்க வைக்க யாருமே இல்லையா? யாருமே இல்லையா? யாருமே இல்லையா? இன்னைக்கு நான் என்னதான் முயற்சி செஞ்சாலும் தூக்கம் வராது. குழந்தாய் சுக்கி. கிளாஸ் டீச்சர் நீங்களா? சுக்கி, இங்கே என்னம்மா செய்து கொண்டிருக்கிறாய்? ஒரு நிமிஷம், எங்க கிளாஸ் டீச்சர் மட்டும் பாடம் நடத்தினாங்கன்னா கண்டிப்பா நான் தூங்கிடுவேன். இவிய பாடம் நடத்தி நான் என்னைக்குமே தூங்காமையே இருந்ததில்ல. பிள்ளைகளா, மேக்ஸ் மாதிரி ஒரு ஈஸியான சப்ஜெக்டே கிடையாது தெரியுமா? என்ன பிள்ளைகளா, உங்களுக்கெல்லாம் புரியுற மாதிரி ஈஸியா பாடம் நடத்தட்டுமா?
Okay.
A plus B the whole square equal to A square plus B square plus 2ab. A minus B the whole square equal to A square plus B square minus 2ab. X plus Y the whole square equal to X square plus Y square plus 2xy. X minus Y the whole square equal to X square plus Y square minus 2xy. ஆத்தாடி ஆத்தா, தலைக்கு மேல ஈ பறக்குன்னு பார்த்தா ABCD பறக்குது. தூக்க தூக்கமா வருதே. X square plus Y square equal. ஏய் சுக்கை சுக்கை சுக்கை, நான் பாட்டுக்கு இங்க தனியா பேசிட்டு இருக்கேன், அங்க என்ன யோசிச்சுட்டு இருக்கா? மிஸ், எப்படியோ கண்ணாடி புறத்துக்கு வந்துட்டீங்க மிஸ். தயவு செஞ்சு பாடம் நடத்துங்க மிஸ். நீங்க பாடம் நடத்துனாதான் எனக்கு தூக்கம் வரும் மிஸ். தூக்கம் வந்தாதான் கனவு உலகத்துக்கு போக முடியும் மிஸ். ஏய், கைய விடு. மிஸ், ப்ளீஸ் மிஸ், எப்படியாச்சும் என்ன தூங்க வச்சிருக்க மிஸ். என்னது, உன்னை தூங்க வைக்கணுமா? முதல்ல அங்க பாரு. அச்சச்சோ, என்னாச்சு எனக்கு? நான் எப்படி ஆவியா மாறினேன்? ஏய், நீ தூங்கியே 3 மணி நேரம் ஆயிட்டு. நீ இப்ப இருக்கிறது கனவு உலகத்துல. எது, கனவு உலகத்துல இருக்கனா? ஆனா கனவுலயும் தூக்கம் வர மாட்டேங்குது, தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு புலம்புறியே, நீ எல்லாம் என்ன புள்ளையா போ. அச்சச்சோ, அப்ப நான் இம்புட்டு நேரமா கனவு உலகத்துல தான் தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு இருந்தேனா? ஏய், நல்லா கேட்டுக்க, நீ உன் கனவு உலகத்துல சேர்க்கணும்னா ஸ்கூல்ல வைக்கிற டெஸ்ட்ல பாஸ் ஆகணும். அதனால நாம ரெண்டு பேரும் இப்பவே ஸ்கூலுக்கு போக போறோம். ஸ்கூலுக்கு போக போறோமா? மிஸ், இந்த காட்டுக்குள்ள ஸ்கூல் பஸ் எல்லாம் வருமா மிஸ்? ஏய், நாம ஸ்கூலுக்கு ஸ்கூல் பஸ்ல போக போறதில்ல. பின்ன? கைய பிடிச்சுக்க. இப்போ கண்ணை மூடு. ஓகே.
இப்போ கண்ணை திற. என்ன சுக்கி, எப்படி ஸ்கூலுக்கு வந்தோம் பாத்தியா? ஒரு நிமிஷம், போர்ட்ல என்ன எழுதி இருக்கு? பேயாலஜியா? பேயாலஜி கனவு எனக்கு முன்னாடியே வந்திருக்குது. அந்த பேயாலஜி கனவுல பூமாரி கூட. அடியே பூமாரி, what கேப்பனடி, ஒய் கோபம் பேஸ். யா சுக்கி, எனக்கு பேய் பிடிச்சிருக்குப்பா. எது பேய் பிடிச்சிருக்கா? என்னடி ஏதோ சளி பிடிச்சிருக்க மாதிரி சொல்ற? நம்பலனா கண்ணை மூடி திறந்து பாருப்பா. திறந்துட்டேன். யா சுக்கி, என்னப்பா யோசிச்சுட்டு இருக்கா? அடியே பூமாரி, உன் காலை காட்டு. யா சுக்கி, என்னப்பா ஆச்சு உனக்கு? அடியே பூமாரி, உண்மைய சொல்லுடி, உனக்கு பேய் தானே பிடிச்சிருக்கு? அச்சோ, இல்லப்பா, சளிதான் பிடிச்சிருக்கு. ஏய் சுக்கி, இங்க வா. Okay ma'am. இங்க பாரு சுக்கி, இந்த டெஸ்ட்ல நீ பாஸ் ஆகணும்னா இந்த போர்டுல எழுதியிருக்க பேயோட பேரை கண்டுபிடிக்கணும். <laughs> என்னது, பேயோட பேரை கண்டுபிடிக்கணுமா? அச்சோ, இது சரியான ஈஸியான வேலையாச்சே. இது என்ன? அட, இதுதான் நம்ம காஞ்சனாக்கா. இது நம்ம பார்பி. இது யாரு? <laughs> இது யாருன்னு தெரியாதவங்க இருப்பாங்களா? இதுதான் நம்ம அனபெல்லா அக்கா. அப்புறம் கடைசியா இது யாரு? என்னது இது? இப்ப பார்பியும் அனபெல்லாவும் சேர்த்த மாதிரி இருக்கு. கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன். Annabella plus Barbie equal to Barbie Bella. மிகச் சரியான விடை. சுக்கிமா, நீ இந்த பேயாலஜி டெஸ்ட்ல 100க்கு 100 மார்க் வாங்கியிருக்கா. <laughs> ரொம்ப ரொம்ப thanks miss. வாழ்க்கையிலேயே ஃபர்ஸ்ட் தடவை 100 மார்க் வாங்கியிருக்கேன். <laughs> இந்த 100 மார்க்க வீட்டுல போட்டோ பிரேம் அடிச்சு மாட்டி விட்டுறேன். <laughs> இந்த மாதிரி ஈஸியான கேள்வி கேட்டாங்கன்னா 100 மார்க் இல்ல, நான் 100க்கு 1000 மார்க்கே வாங்குவேன். வாழ்த்துக்கள் சுக்கி, நீங்கள் இப்போட்டியில் வெற்றி பெற்று விட்டீர்கள். வாழ்த்துக்கள். <laughs> என்னங்க ஓடாதீங்க, நில்லுங்க.
ஓடிட்டேன்ல.
என்னங்க நில்லுங்க.
என்ன இடம் இது?
எடே வேப்பங்குச்சி வாடே. என்ன பாட்டி, நீ இன்னும் நாட் அவுட்டா? எடே, வாய்ப்பே இல்ல. உங்களால எப்படி அந்த கனவு இல்ல போட்டியில ஜெயிக்க முடியும்?
எடே மொட்டை, உழைப்பும் நேர்மையும் இருந்தா போதுண்டே. இந்த போட்டியில இல்ல, எந்த போட்டியிலயும் என்னால ஜெயிக்க முடியும்.
கிழவி வயசுல பஞ்சு டயலாக் வேற பேசிட்டு இருக்கியா?
சரிப்பா மொட்டை, அப்புறம் சந்திப்போம், பாய்.
ஏய் ஏய், ஓடாதடா, நில்லு. இம்மாம் பெரிய கண்ணாடி போற ஊரை உருவாக்கிட்டு ஒண்ணும் தெரியாமையா ஓடுறான்? நில்லு.
ஆத்தாடி, என்ன அடி!
எலை மாறா, அடிபட்டுச்சுன்னு கவலைப்படாதல. இங்க பாருல மாறா, நமக்கு ஆறுதல் பரிசு கிடைச்சிருக்கு.
தாத்தா, தாத்தா, சீக்கிரம் கேக்க வெட்டுங்க தாத்தா.
எலை மாறா, என்னல வீட்டுக்குள்ள காட்டு யானை சத்தம் கேக்கு?
அதானே, காட்டு யானை எப்படி வீட்டுக்குள்ள வரும்?
ம்.
சேத்துலயும் அடி வாங்கியாச்சு, சோத்துலயும் அடி வாங்கியாச்சு.
என்னங்க ஓடாதீங்க, நில்லுங்க. அச்சச்சோ, ஏதோ மூட்டை பூச்சிய மிதிச்சிட்ட நாட்டிக்க.
என்னது, மூட்டை பூச்சியா?
என்னங்க ஓடாதீங்க, நில்லுங்க. இதோ வந்துட்டேன். எலை மாறா, ஒரு யானை இல்லல, ரெண்டு காட்டு யானை நம்ம மேல ஏறி மிதிச்சிட்டு போயிட்டு.
அட விடுங்க தாத்தா, வாழ்க்கைனா சில அடிகள் விழத்தான் செய்யும். விழுந்துருச்சா? சூப்பர் அப்பு.
ஆ, ரோசா பூ, சின்ன ரோசா பூ.
எடி வள்ளி!
கீழ விழ போறபடி, என்ன பிடிச்சுக்க. ஏய் ஏய், கவலைப்படாதடி, நான் உன்னை கேட்ச் பிடிச்சுக்கிறேன், நீ தைரியமா குதி. நல்லா பிடிச்சப்போ. எட்டிய குருவி கூடு மண்டை, என்னடி செஞ்சிட்டு இருக்கா? சீக்கிரமா குதி. நான் எம்புட்டு நேரம் கைய இப்படியே வச்சிட்டு இருக்குது, கையெல்லாம் நோவுது. கீழே குதிச்சு ஒரு மணி நேரம் ஆயிருச்சு. இந்த வள்ளி பைப்புல தண்ணி பிடிக்கிற மாதிரி என்ன செஞ்சிட்டு இருக்கா? Hello, excuse me. யார் அது? ஷூ போங்க. நான் என் தங்கச்சி கீழே குதிக்க போறா, நான் அவளை கேட்ச் பிடிச்சாகணும். அடியே வள்ளி, இது இப்படியே கைய வச்சிட்டு இருந்தான்னு வச்சுக்க, உன் தங்கச்சியை பிடிக்க மாட்டேன், மேல போற காக்கா போடுற கக்காய தான் பிடிப்பேன்.
ஏய், நீயா?
எட்டிய குருவி கூடுமாண்டா, நான் உனக்காக கஷ்டப்பட்டு கையை ஏந்தி நின்னுட்டு இருக்கேன், நீ எப்படிடி இங்க வந்தா?
அது வாடி வள்ளி, அது வானத்துல டவுன் பஸ் வந்துச்சா, சரி லேடிஸ்க்கு ஃப்ரீ சீட்டு தானேன்னு ஏறி வந்துட்டேன்.
என்னது, டவுன் பஸ்ல ஏறி வந்தியா?
அத விடுடி, அம்மா அம்மா எங்க?
அம்மையா?
எட்டி 10, முடிஞ்சா என்ன புடி பாப்போம்.
என்னங்க ஓடாதீங்க, நில்லுங்க.
ஓ my God, இவ என்ன டாம் அண்ட் ஜெர்ரி விளையாடிட்டு இருக்காவ?
ஏமா ஏமா, stop the match, stop the match. ஏய், என்ன விஷயம் மட்டி சொல்லுங்க.
ஏமா, இப்ப என்ன ட்ரெட்மில்லையாமா ஓடிட்டு இருக்கிய? வண்டி நிப்பாட்டுங்கம்மா.
ஆ ஆ, சொல்லு சொல்லு.
ஏமா, உங்களை நான் வண்டியை ஆஃப் பண்ண சொன்னேன், வண்டியை ஸ்லோ பண்ண சொல்லல.
இப்ப சொல்லு.
ஏமா, உங்களுக்கு நான் ஒரு சர்ப்ரைஸ் காட்டவாமா?
சர்ப்ரைஸா? என்ன சர்ப்ரைஸ்?
ஏமா, முத முறை நான் 100க்கு 100 மார்க் வாங்கியிருக்கேம்மா. இந்தாங்கம்மா, இந்த துண்டையும் பிடிச்சுக்கங்க.
துண்டா? துண்டு எதுக்கு?
நான் 100 மார்க் வாங்கியிருக்கேன்ல, அத பார்த்து ஆனந்த கண்ணீர் வந்து பேப்பர் நனைஞ்சு போச்சுன்னா என்ன செய்ய? அதனாலதான் துண்டு கொடுத்துருக்கேன். அழுக வந்துச்சுன்னா துண்டுல தொடச்சுக்கங்க.
அம்புட்டு பெரிய மார்க்கா வாங்கியிருக்கா.
என்னம்மா அழ ஆரம்பிச்சிட்டீங்களா?
எட்டிய, நீ வாங்கின மார்க்குக்கு உனக்கு ஆனந்த கண்ணீர் வேற கேக்குதா?
யா யா, டெஃபினெட்லி டெஃபினெட்லி.
எட்டிய குருவி கூடுமாண்டா, நீ வாங்கின இந்த கோழி முட்டைக்கு உனக்கு ஆனந்த கண்ணீர் வேற கேக்குதோ?
என்ன சொன்னா, கோழி முட்டையா? அடியே வள்ளி, உனக்கு வாத்து கண்ணாடி தான் மாட்டணும்னு நினைக்கேன். Open your eyes and look fast.
நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், முதல்ல நீ பாரு.
ஆத்தாடி, முட்டை மார்க்கா? இல்லையே, நான் 100 மார்க் தானே வாங்கினேன், எப்படி முட்டை மார்க்கா மாறுச்சு?
சுக்கிமா, சுக்கி ராஜாத்தி, நீ இந்த பேய் டெஸ்ட்ல 100க்கு 100 மார்க் வாங்கியிருக்கா.
வாய்ப்பே இல்ல, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, நான் 100க்கு 100 மார்க் தான் வாங்கினேன்.
ஏய், நீ கோழி முட்டை வாங்கினத கூட மன்னிச்சிருவா முட்டி, ஆனா பேப்பர் நனைஞ்சிரும்னு ஒரு துண்டை கொடுத்த பாரு, உன்னையெல்லாம்.
எட்டி 10.
என்னங்க ஓடாதீங்க, நில்லுங்க வாரேன்.
நான் 100 மார்க் தானே வாங்கினேன், எப்படி முட்டை மார்க்கா மாறுச்சு?
ஏய், ஒரு நிமிஷம், இந்த பேப்பருக்கு பின்னாடி என்னமோ எழுதி இருக்கு. ஓய்ச்சா போடா.